நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எஸ்பிஐ பேங்க்கில் மேனேஜர், டெபுட்டி மேனேஜர் இந்த மே இந்த ரெண்டு போஸ்டிங்க்கும் நோட்டிஃபிகேஷன் விட்டுருந்தாங்க. இதில் என்ன இப்போ ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பெஷல்லாம் கிடையாது, டெட்லைன் தான் சொல்லணும். அப்ளை பண்ணுறதுக்கு இன்னும் ரெண்டே நாள் தான் இருக்குது. அருமையான ஒரு பேங்க் ஜாப் பற்றி தான் இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் பார்க்காதவங்க சப்போஸ் இந்த வீடியோவை பார்த்து முடிஞ்சால் இந்த ரெண்டு நாளில் அப்ளை பண்ணிடுங்க. நாளையோட முடியுது. அதாவது ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட இந்த அப்ளை லிங்க்கு முடியுது. எஸ்பிஐ பேங்க் செக்டாரில் ஒர்க் பண்ணணும்னு விருப்பப்படுறவங்க இந்த ஒரு அருமையான வாய்ப்பை நழுவ விட்டுறாதீங்க. இப்போ இதை பற்றின டீட்டெயில்ஸ் என்னென்னா, மேனேஜரும் டெபுட்டி மேனேஜரும் I T, computer science, electronics, electronics and கம்யூ communication, அப்புறம் இன்ஸ்ட்ருமெண்டேஷனு இதை முடிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த ஜாபுக்கு எலிஜிபிள். அப்ளை லிங்க் வந்து எஸ்பிஐ டாட் இன், இதான் அஃபிஷியல் வெப்சைட். அதில் போனீங்கன்னா நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகே, மெயினாக என்னன்னா இன்னும் ரெண்டு நாளில் முடிய போகுது. அருமையான ஒரு வேலைவாய்ப்பு. இதை வந்து நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க, கவனிச்சிருக்க மாட்டீங்க. சப்போஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நேரத்தை வேஸ்ட் பண்ணாமல் போய்ட்டு அப்ளை பண்ணிடுங்க. ஒரு சிலருக்கு பேங்க் செக்டாரில் நான் ஒர்க் பண்ணணும் அப்படின்றது கனவாக இருக்கும். அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சப்போஸ் யாருக்காச்சும் யாராவது உங்கள்கிட்ட சொல்லியிருந்தாலும் அவங்களுக்கு இதை தெரியப்படுத்துங்க. ஆப்பர்ச்சுனிட்டின்றது எப்போயாவது ஒரு தடவை தான் வரும். அதை நம்ம கரெக்டான முறையில் யூஸ் பண்ணிக்கணும். ஸோ இதோட வந்து வேக்கன்சின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மேனேஜர் வந்து மொத்தமாக முப்பத்தி அஞ்சு சிஸ் முப்பத்தி அஞ்சில் முப்பத்தி நாலு, டெபுட்டி மேனேஜர் வந்து இருபத்தஞ்சி, மொத்தமாக டோட்டலாக ஐம்பத்தி ஒம்பது. இதுக்கு ரெண்டுத்துக்குமே ஒரே குவாலிஃபிகேஷன் தான். பிஇ பிடெக்கில் ஐடி, கம்ப்யூட்டர் சயின்ஸு, இசி முடிச்சிருக்கணும். இல்லை இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா இதுக்கு எலிஜிபிள். ஏஜ் லிமிட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா மேனேஜருக்கு வந்து twenty eight to thirty five, deputy மேனேஜருக்கு twenty five to thirty two. இதில் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா கம்யூனிட்டி பேஸில் எந்தெந்த கம்யூனிட்டிக்கு எந்தெந்த ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்கன்னா, ஓபிசிக்கு மூணு, எஸ்சி எஸ்டிக்கு அஞ்சு, பிடபிள்யூபிடிக்கு பத்து. அதுலேயே சம் கேட்டகரிஸ் கொடுத்துருக்காங்க. அதுலேயே ஜென்ரலு, ஓபிசி, எஸ்சி, எஸ்டி இவங்களுக்கெல்லாம் எவ்வளோ ஏஜ் ரிலாக்ஸேஷன்றது கொடுத்துருக்காங்க. அதை பொறுத்து நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம். ப்ளஸ் பதிவு கட்டணம்னு பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு ஃபீஸ் கிடையாது, ஃப்ரீ. அதர் கம்யூனிட்டி, அதாவது ஓபிசி, எம்பிசி, பிசிஎம் இது எல்லாருக்குமே எழுநூற்றி ஐம்பது ரூபா ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி வரும். நாட் நான் ரீஃபண்டபுள். இது இது வந்து திரும்பி கொடுக்கப்படாம கொடுக்கப்படாத ஒரு ஆமாம் ஃபீஸ் கட் பண்ணுற மாதிரி வரும். இப்போ குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா அதான் முன்னாடியே சொல்லிட்டேன்ல, பிஇ பிடெக் முடிச்சிருக்கணும், I T, computer science, electronics, E C அதெல்லாம் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா இதுக்கு எலிஜிபிள். நெக்ஸ்ட்டு வந்து அஞ்சு வருஷம் வந்து நீங்கள் பேசிக் குவாலிஃபிகேஷனில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், உங்களுக்கு ஏதாச்சும் ஒர்க் பண்ணியிருக்கணும்.
ஸ்பெசிஃபிக் ஸ்கில்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பேமெண்ட் சிஸ்டத்தில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் வந்து எக்ஸலண்ட்டாக இருக்கணும். அப்புறம் இதெல்லாம் காமன் தான். Problem solving attitude, analytical thinking இந்த மாதிரிலாம் இருக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதுக்கு என்ன அப்படின்றது வந்து நீங்கள் எடுத்த உடனே முதல்ல பார்த்துக்கோங்க. மெயினாக நாளையோட முடியுது. பேங்க் செக்டரில் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப விருப்பப்படுறவங்க இதை மறக்காமல் பதிவு பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு நாள் தான் இருக்குது, அதாவது நாளையோட முடியுது. பே ஸ்கேல் பார்த்தீங்க அப்படின்னா மேனேஜருக்கு எண்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து ஒரு லட்சத்தி ஐயாயிரத்தி இரநூத்தி எண்பது வரைக்கும் போகும். டெபுட்டி மேனேஜருக்கு அறுபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி இருபதுலேருந்து தொண்ணூற்றி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வரைக்கும் போகும். ஸோ நல்ல ஒரு அருமையான ஜாப் இது. இதை மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகே, பக்கத்தில் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது சொல்லியிருந்தாங்க, சரி எனக்கு பேங்க் செக்டாரில் ஒர்க் பண்ண ரொம்ப விருப்பம்னு சொல்லியிருந்தா அவங்களுக்கு இதை தெரியப்படுத்துங்க. Okay, thank you.